ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதாவது உங்களுடைய யூடியூப் சேனலில் ஏன் கண்ணதாசன் பாடல் மட்டும் போடுறீங்க, அதுக்குன்னு ஒரு தனியாக பிளேலிஸ்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு. அது ஏன்னா வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் நமக்கு ஒரு பாடல் துணை இருக்கும், அது கண்ணதாசன் எழுதியதாக இருக்கும். கவியரசர் கண்ணதாசனுக்கு முன்னதாகவும் எத்தனையோ கவிஞர்கள் சினிமாவில் பாட்டு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் கண்ணதாசனைத்தான் அவரவர் தன் மனதில் ஆசனம் போட்டு அமர வைத்து சீராட்டினார்கள். காரணம், சினிமா பாட்டுக்குள் வாழ்க்கையை தேன் கலந்து கொடுத்த சித்த மருத்துவக்காரன் கண்ணதாசன். வாழ்க்கையின் சிக்கல்களுக்குள் சிக்கி தவித்து விழுந்து கிடந்தவர்களை மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா பாடல் தண்ணீர் தெளித்து எழுப்பியது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் என்று வாழ்வின் யதார்த்தம் சொல்லி பந்தி வைத்த பாட்டுக்காரன். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க